நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து முடிவுற்ற பணிகள் திறப்பு திறக்கின்ற விழா, புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகின்ற விழா. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் சேர்மன் எடப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமைச்சோதர் திரு ஏ மாதேஷ் அவர்களே, நகரமன்ற உறுப்பினர் முன்னாள் நகர கழக செயலாளர் சாரி நகர கழக செயலாளர் திரு எம் முருகன் அவர்களே, கொங்கனாபுரம் ஒன்றிய செயலாளர் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் குழு துணைத் தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களே, கொங்கனாபுரம் பேரூராட்சி கொங்கனாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய சேர்மன் அறிவிச்சர் கே கே மணி அவர்களே, நங்கவள்ளி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் நங்கவள்ளி பேரூராட்சி சேர்மன் சோதரர் சி மாணிக்கவேல் அவர்களே, நங்கவள்ளி தெற்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் தலைவர் சகோதரர் திரு எம் செல்வம் அவர்களே, ஓலாம்பட்டி பேரூர் கழக செயலாளர் முன்னாள் பால்வள தலைவர் சகோதரர் திரு வி ஜெயராமன் அவர்களே, கொங்கனாபுரம் பேரூர் கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் சகோதரர் சாமி என்கின்ற ஜி பழனிசாமி அவர்களே, நங்கவள்ளி பேரூர் கழக செயலர் திரு ஆர் சேகர் அவர்களே, திருகண்டா பேரூர் கழக செயலாளர் councillor Thiru S R T Sivakumar அவர்களே, வனவாசி பேரூர் கழக செயலாளர் சேர்மன் திரு எஸ் ஞானசேகரன் அவர்களே, நங்கவள்ளி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சகோதரி பானுமதி பாலசுப்ரமணியம் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் சேர்மன் அருட்சகோதரர் கதிரேசன் அவர்களே, முன்னாள் துணை சேர்மன் அருட்சகோதரர் ராமன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்து, இன்றைய தினம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே ஏறக்குறைய இருபத்தி ஏழு பணிகள் முடிவுற்ற பணிகள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றேன். அதே போல அடிக்கல் நாட்டு விழா, புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா, அந்த பணிகள் சுமார் முப்பத்தைந்து பணிகள் இன்றைய தினம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொதுமக்கள் கொடுக்கப்பட்ட மனுவின் அடிப்படையிலே அந்த திட்டங்கள்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த திட்டத்திற்காக இன்றைய தினம் அடிக்கல் நாட்டியிருக்கின்றேன். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே அவர் வர முடியவில்லை. அவருடைய உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து வழங்கப்பட்ட அந்த நிதியிலே கிட்டத்தட்ட பதினஞ்சு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவுற்று இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கின்றோம். அதே நாடாளுமன்ற திரு சந்திரசேகரருடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலே கிட்டத்தட்ட பதினஞ்சு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றன. ஆக சிறு சிறு வேலைகளாக இருந்தாலும் இன்றைக்கு பொதுமக்களை சைக்கின்ற சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள், அதாவது உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள் தங்கள் பகுதியிலே திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு வருகின்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட
எட்டு கோடியே எண்பத்தி ரெண்டு
மொத்தம்
எட்டு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம்.
எட்டு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இன்றைய தினம் முடிவுற்ற பணி, அடிக்கல் நாட்டு பணி நடந்திருக்கின்றன.
இது அண்ணன் நாலு கோடியே நாற்பத்தோரு லட்சம்.
என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து அறிவிக்கப்பட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த காலகட்டங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் முடிவுற்றப்பட்டிருக்கின்றன. அதே போல் அடிக்கல் நாட்டியும் இருக்கின்றோம். அதனுடைய மொத்த மதிப்பு நாலு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம். அதேபோல் நம் நாடாளுமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டில் நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பல்வேறு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவுற்ற பணிகள், புதிய பணிகள் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றன. அதனுடைய மொத்த மதிப்பு மூணு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். ஆக நம்முடைய தொகுதி மக்கள் அவர்கள் கொடுக்கின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் எடுத்துக்கொள்ளப்பட்டு நான் நிறைவேற்றி தந்திருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பணி இருக்குது, அது சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட நேரம் ஆகும். அதனால தான் ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டேன்.
அதோடு இன்னைக்கு எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே நான் ஏற்கனவே அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு நம்முடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி எப்படி இருந்தது, இதே புரட்சி தலைவி அம்மாவும் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு, அதற்கு பிறகு அவர் மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக இருந்த காலகட்டம் வரை ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிறைவேற்ற பணி நிறைவேற்றப்பட்ட பணிகளை ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். தேர்தல் நேரத்திலே மக்களை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வைத்த பிரதான கோரிக்கை குடிநீர் பிரச்சனை. எடப்பாடி நகரத்திற்கு முப்பது வார்டுக்கும் தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை நாம் கொடுத்திருக்கின்றோம். இருபது கோடியிலே அந்த திட்டப்பணிகளை மேற்கொண்டோம். அதோடு நங்கவள்ளி ஒன்றியம், நங்கவள்ளி பேரூராட்சி, வனவாசி பேரூராட்சி, ஜலண்டாபுரம் பேரூராட்சி இதை உள்ள அடங்கிய பகுதியிலே மேச்சேரி நங்கவள்ளி கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றி அந்த பகுதி மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை தொடர்ந்து வழங்கினோம். அதோடு எடப்பாடி ஒன்றியம், கொங்கனாபுரம் ஒன்றியம் இரண்டு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரும் வழங்கி அவர்களுக்கும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஆக நகராட்சி, பேரூராட்சி, ஒன்றியம் இந்த அனைத்து பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கும் தங்குதடையின்றி பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். அதோடு நம்முடைய ஏழை எளிய மக்கள் நிறைந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே கல்லூரி வேண்டும் என்று கேட்டீர்கள். பிரம்மாண்டமான கல்லூரி நம்முடைய எடப்பாடியிலிருந்து சங்ககிரி செல்லுகின்ற சாலையில் கல்லூரியை கட்டி கொடுத்து இன்னைக்கு இரண்டாயிரம் பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கிறோம். அதுபோல நங்கவள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் வனவாசி பகுதியில் பிரம்மாண்டமான பாலிடெக்னிக் கல்லூரி, அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பயில்றாங்க. பிடெக் கல்லூரி அங்கே கொங்கனாபுரம் அந்த எட்டு எட்டிக்கொட்டை மேட்டில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. எல்லா பகுதியிலுமே சாலைகள் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்கிறோம். கிராமத்தில் கூட பிரமாதமான சாலை அமைச்சு கொடுத்துருக்கிறோம். அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை மூடு விழா செய்து விட்டார்கள். அதுபோல இன்றைக்கு கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அவர்கள் சிகிச்சை பெறுவதற்காக ஆரம்ப சுகாதார நிலையம் பக்க நாட்டில் கொடுத்தோம், சமுத்திரத்தில் கொடுத்தோம், அதே போல் பெரிய சோரையில் கொடுத்தோம், கோனேரிப்பட்டியில் கொடுத்தோம், இப்படி பல இடத்துல கொடுத்துருக்குறோம். மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் கொங்கனாபுரம், அதுபோல் நங்கவள்ளி, அதே போல் சித்தூர், கோனேரிப்பட்டி இந்த பகுதியெல்லாம் முப்பது படுக்கை கொண்ட ஐந்து மருத்துவர்கள் கொண்ட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதாரத்தை கொடுத்தோம். பேருந்து வசதிகள் பதினைஞ்சு ரூட்டில் புதிய பேருந்துகளை வழித்தடங்களை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதோட நம்முடைய நகராட்சிக்கு பக்கத்தில் அருமையான பாலம் கட்டி கொடுத்தோம். மருத்துவமனை விரிவாக்க நாலு கோடியில் செஞ்சு கொடுத்தோம். நம்முடைய எடப்பாடி நகராட்சிக்கு கட்டிடம் புதிதாக கட்டிடம் கட்டி கொடுத்தோம். இன்றைக்கு கொங்கனாபுரம் ஒன்றியம், எடப்பாடி ஒன்றியம், நங்கவள்ளி ஒன்றியம் மூன்று ஊராட்சி ஒன்றியத்திற்கு பிரம்மாண்டமான அலுவலகம் கட்டி கொடுத்துருக்கிறோம். இப்படி பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுகின்றன. ரேஷன் கடைகள் அதிகமாக கட்டி கொடுத்துருக்கிறோம். புதிய ரேஷன் கடைகளை கொண்டு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்துருக்கிறோம். கால்நடை மருந்தகம் கொடுத்துருக்குறோம், அது கட்டிடமும் கட்டி கொடுத்துருக்குறோம். அதோட வறண்ட ஏரிகள், அந்த ஏரிகளுக்கெல்லாம் நீர் நிரப்புகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த திட்டத்தையும் முதற்கட்டமாக துவக்கி வச்சேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு அந்த திட்டத்தை முடக்கி இருக்கிறார்கள். மீண்டும் அம்மாவுடைய அரசு அமைந்தவுடன் அந்த திட்டத்தை நிறைவேற்றி நம் பகுதி முழுவதும் நீர் நிறைந்த பகுதியாக இருக்கு. இப்பொழுது ஒரு பகுதிக்கு தான் தண்ணி வந்துகிட்டு இருக்குது. கடந்த நாற்பது மாத காலமாக இதை கிடப்பில் போட்டாங்க. இது வேகமாக துரிதமாக செஞ்சிருந்தா ஒரே ஆண்டுல முடிச்சிருக்கலாம். இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி வெளியேறுகின்ற உபரி நீரை நம்முடைய பகுதி முழுவதும் நிரப்பியிருக்கலாம். நாலு தொகுதியில் இருக்கின்ற ஏரிகளில் நிரப்பியிருக்கலாம். ஓமலூர் சட்டமன்ற தொகுதி, எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, இன்றைக்கு சங்ககிரி சட்டமன்ற தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, நாலு நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டம் தான் இந்த திட்டம். ஆனால் இந்த அரசு அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டம் என்ற காரணத்திற்காக இன்றைக்கு ஆமை வேகத்தில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இது வருத்தம் அளிக்கின்றது. இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கும் பொதுமக்கள் குடியிருக்கும் இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருந்தால் மிகச் சிறப்பாக இருந்திருக்கும். இருந்தாலும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த பணியை சுணைக்கு சுணக்கமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மாவுடைய அரசு அமைந்தவுடன் இந்த வேகமாக விரைவாக அந்த பணி நிறைவேற்றப்பட்டு அணை நூறு ஏரிகளும் நிரப்பப்பட்டு நம்முடைய நான்கு சட்டமன்ற தொகுதியும் நீர் நிறைந்த பகுதியாக, செழிப்பான பசுமையான பகுதியாக இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நற்செய்தி சொல்லி, இது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் அருமையான சாலைகள், பாலங்கள், இன்றைக்கு மருத்துவமனைகள், புதிய கல்லூரிகள், இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டு திறப்பு விழா கண்டிருக்கின்றோம். புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முடிவுற்ற பணியில் திறப்பு விழாவும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.